திருச்சிற்றம்பலம்.
பிள்ளை குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் அடுத்த ஒரு தலைப்பாக பார்க்க போகிறது சப்த பிரதம தியானமும் யோக சித்தியும். திருமூலர் திருவடிகள் சரணம், முருகப்பெருமான் திருவடிகள் சரணம், வள்ளல் பெருமான் திருவடிகள் சரணம். அதாவது இரண்டு காதுகளையும் கை விரல் கொண்டு இரண்டு நாழிகை அடைத்து வைத்து கொண்டிருப்பது கூட ஒரு வகை யோக தியான முறையாகும். இரண்டு நாழிகை என்பது நாற்பத்தி எட்டு நிமிடங்கள். இதுபோல காதுகளை அடைத்து வைத்து கொண்டு அமைதியாக உட்கார்ந்து இருக்கவும். இந்த யோக தியானம் செய்யும் முறையாவது இரு கை மோதிர விரல்களை கொண்டு காதுகளை அடைத்து வைத்து கொள்ளவும், அல்லது எந்த விரலை கொண்டு இரு காதுகளையும் சிரமம் இல்லாது அடைத்து வைக்க முடியுமோ அந்த விரலால் காதுகளை அடைத்து கொள்ளவும். அப்படி காதுகளை நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் அடைத்து வைத்திருக்கும் பொழுது கைவலி எடுக்கும். அதனால் ஒரு கை வைத்து, அதாவது ஒரு கை வைத்து நாற்காலி, அதாவது சேர், சேரில் உட்கார்ந்து காதுகளை அடைத்து கொண்டு முழங்கையை சேரின் இரு கை வைக்குமிடத்தில் வைத்து கொண்டு கண்களை மூடி உட்கார்ந்திரு உட்கார்ந்து கொள்ளவும். சுவாசம் ஒரே சீராக அதன் பாட்டுக்கு போய் வந்து கொண்டிருக்கும். சுவாசம் வந்து சீராக அது அது எப்பொழுதும் நடக்கிறத நடந்து கொண்டிருக்கும். அதே நேரத்தில் அமைதியாக எந்த சிந்தனையும் இல்லாமல் உள்ளே என்ன சப்தம் கேட்கிறதோ அதில் லயித்து இருக்க வேண்டும். ஒரு வாரம் இவ்வாறு இருந்து பழகினால் சரியாகிவிடும், சிரமம் எதுவும் இருக்காது. தினசரி இந்த யோகத்தை காலையில் நாற்பத்தி எட்டு நிமிடம் செய்து வரவும். மாதக்கணக்கில் செய்து வந்தால் இதில் பலன்கள் உணர முடியும். பலவிதமான சக்திகள் உங்களிடம் வந்து சேரும். அமைதியாக கைகளுக்கு வலி ஏற்படாத வண்ணம் கைப்பிடி சேரில் உட்கார்ந்து கொண்டோ அல்லது தரையில் உட்கார்ந்து கொண்டோ ஒரு பெஞ்ச் அல்லது ஸ்டூல் முன்னால் வைத்துவிட்டு இரு கை முழங்கைகளையும் காதுகளையும் அடைத்தபடி அதில் ஊன்றிக்கொள்ளலாம். அல்லது ஒரு மெத்தையை சுருட்டி அதில் குதிரை சவாரி போல் இரு பக்கமும் கால்களை வைத்து உட்கார்ந்து கொண்டு முழங்கைகளை முழங்கால் மேல் ஊன்றிக்கொள்ளலாம். ஆகவே எது வசதியோ அப்படி சப்த பிரம்ம தியானம் என்ற யோகத்தை செய்து வந்தால் பலவிதமான ஓசைகள் கேட்க ஆரம்பிக்கும். குழல் ஓசையிலிருந்து ஓம்காரம் வரை கேட்க ஆரம்பித்தால் உங்கள் யோகம் சித்தி அடைந்ததாக தெரிந்து கொள்ளலாம். இதுதான் சப்த பிரம்ம தியான யோக சித்தி முறையாகும். இதில் வந்து திருமூலர் தெய்வமும் பாடுவார். நீங்கள் தவம் செய்யும்போது பத்து வினா பத்து விதமான ஓசைகள் கேட்கும். நீங்கள் நம்ம பிரதோஷ அன்னைக்கு கோயிலில் பார்த்தாலும் நவ வாத்தியங்களை வச்சு முழங்குவாங்க. இதெல்லாம் ஒரு இது இந்த ஒரு தியான முறையும் ஒரு பேசிக் தியான முறை. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணுறதும் பண்ணுறதும் அவங்கவுங்க விருப்பம். சரிங்களா? இதில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். சரிங்களா? உணவு கட்டுப்பாடு என்பது மிக மிகவும் அவசியம். சரிங்களா? தானமும் தவமும் தான் செய்வாராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே அப்படிங்கிறபடி நீங்கள் வந்து தியானமும் தவமும் இடைவிடாமல் தொடர்ந்து செய்து கொண்டே வர வேண்டும். சரிங்களா? தியானம் ஒரு கண்ணுனா தவமும் ஒரு கண்ணு தான். ஓகேங்களா? தவமும் செய்யணும், தானமும் செய்யணும், தியானமும் செய்யணும். இதெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக முறைப்படி முறைப்படி செய்து கொண்டே வரணும். சரிங்களா? கேப் விடுறது கேப் விடுறதும் தான், அது கேப் விட்டு தான் வரும். நம்ம அதெல்லாம் தாண்டி தடைகளை தாண்டி நம்ம வந்து செய்கிறதுக்கான முயற்சி வந்து மேற்கொள்ள வேண்டும். இத்துடன் இந்த தலைப்பு முடிவடைகிறது. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஏதேனும் தலைப்புகள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்தாலும் அதற்கான த தலைப்புகளும் நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஏதேனும் நல்லது குறைகள் இருப்பினும் நன்மை இருப்பினும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம். நீங்கள் நேரில் வந்து பயிற்சியை கற்றுக்கணுன்னாலும் நீங்கள் நேரில் வந்து பயிற்சியை கற்றுக்கலாம். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் இதை இந்த டீட்டெயில் வந்து நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். கிளாஸ் வைக்கிறா இருந்தாலும் வைக்கலாம். சரிங்களா?